நம்ம ஸ்டாலின் ஐயா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. ஸோ அந்த வீடியோவை பாருங்க.
184 அல்ல, 234 தொகுதிகளில், குறைந்தபட்சம் 200 தொகுதிகளில் வெற்றி பெற்று நாம் ஆட்சிக்கு வருகிற போது இன்னும் ஒரு 25 வருஷத்துக்கு இந்த திமுக கழக ஆட்சியை எவனும் தொட்டு கூட பார்க்க முடியாது.
ஸோ அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாரு. எப்பயுமே நாங்கள் தான் திமுகவை அசைக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஆனால் இன்னைக்கு திமுகவை அசைக்கக்கூடிய ஒரு கருவியாக தான் நம்ம தளபதி நான் வந்திருக்காருன்னே சொல்லலாம், ஒரு ஆயுதம்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இப்போ பேசிக்கிட்டு இருக்காரு. என்னடா இவர் இப்படி பேசுவாரா அப்படிங்கிற மாதிரி வேந்து போயிருக்காங்க நிறையா பேர். தளபதி ஃபேன்ஸான நானே வேந்து தான் போயிருக்கேன். ஏன்னா நம்ம ஆக்டர் விஜய்க்கும் ஸோ இப்போ அரசியல்வாதி விஜய்க்கும் எவ்வளவோ டிஃப்ரென்ஸுங்க. ஸோ இவரா இப்படி அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ அவருக்குள்ள அவ்வளோ வழிகள் இருந்திருக்கு. ஸோ அவ்வளவு போராட்டங்கள், அவ்வளவு இது சந்திச்சு வந்திருக்காரு. உங்களுக்கே தெரியும், நம்ம படத்தில் நடிக்கிறதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நெருக்கடி. ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அதிமுக அரசாக இருந்தாலும் சரி, இப்போ திமுக அரசாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் ஏகப்பட்ட இடைஞ்சல் கொடுத்தாங்க. நம்ம தளபதி அண்ணாக்கு மட்டும் கிடையாது, நிறைய பேர் கொடுத்தாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துறதுன்னா நம்ம தளபதினா கண்டிப்பான முறையில் வரணும். ஸோ பார்க்கலாம். ஸோ இப்போ ரீசெண்டாக நம்ம ஸ்டாலின் ஐயாவுக்கு ஒரு பதிலடியாக தான் கொடுத்துருப்பாரு. ஏன்னா கூட்டணி கட்சியை வச்சு இவ்வளோ நாள் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் சொல்லியிருப்பாரு நம்ம தளபதி அண்ணா. அந்த வீடியோவை பாருங்க.
கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இருமாப்புடன் 200 வெல்வோம் என்று எகத்தால முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை. நீங்க உங்களோட சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் 2026 மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள். மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள். மக்களே.